அவரும் சொல்கிறார் நேரமில்லை, பிச்சைக்காரனும் சொல்கிறான் நேரமில்லை. நேரத்தை பற்றியது என்ன நடக்கிறது என்று சொல்லுங்கள். இது ஒரு மன விளையாட்டு என் சகோதரனே, அனைவருக்கும் 24 மணிநேரம் உள்ளது. அதை நீங்கள் ஒன்று வினாடி குறைக்கவும் முடியாது, அதை ஒன்று வினாடி அதிகரிக்கவும் முடியாது. உலகில் எந்த வாய்ப்பு இல்லை. RCM இருந்து நீங்கள் நேரத்தை உருவாக்க முடியும். எனக்கு 24 மணிநேரம் இருந்தது. நான் என்ன செய்தேன்? அந்த 24 மணிநேரத்திலிருந்து நான் 2 மணிநேரத்தை திருடி என் இரண்டு நண்பர்களிடம் இந்த வணிகத்தை பற்றி சொன்னேன். இரண்டு நண்பர்களும் rcm இன்று ஒரு மணி நேரம் வேலை செய்யத் தொடங்கினர். ஆனால் அவர்கள் என் குழுவில் இருந்தனர். எனவே அவர்களுக்கு வேலை செய்யும்போது எனக்கும் வேலை செய்யப்படுகிறது. எனவே 24 மணி நேரத்தில் நான் 2 மணி நேரத்தில் 26 மணி நேரம் சம்பாதித்தேன். இப்போது மூவரும் வேலை செய்யத் தொடங்கினர். அடுத்த மாதம் மூவரும் தலா 2 பேருக்கு விளக்கினர். எனவே 6 மணிநேரம் மீண்டும் உருவாக்கப்பட்டன. அனைவருக்கும் 24 இருந்தது, எனக்கு 32 மணிநேரம் இருந்தது. மெதுவாக நான் மக்களிடம் சொல்ல ஆரம்பித்தேன். இன்று என் குழு நெட்வொர்க்கில் 1 கோடி பேர் உள்ளனர். எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் 1 கோடி பேர் இருக்கிறார்கள். 1 கோடி பேர் ஒரு நாளைக்கு ஒரு நிமிடம் கூட வேலை செய்தால். ஒரு மணி நேரம் ஒரு நிமிடம் ஒதுக்கி வைக்கவும். 1 கோடி பேர் ஒரு நாளைக்கு ஒரு நிமிடம் வேலை செய்தால். எனக்கு ஒரு நாளில் 1 கோடி நிமிடங்கள் உள்ளன. அது உங்கள் வாழ்க்கையில் இல்லை.